திருப்பரங்குன்ற விவகாரத்தில் இப்போ இன்று ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது உயர் நீதிமன்றம். இரு நபர் கொண்ட பெஞ்சு வழங்கியிருக்கிறது. நம்ம ஒரு நபர் பெஞ்சில் வந்து தீபம் ஏற்றியே தீர வேண்டும். அதுவும் யார், ராம ரவிக்குமார் போய் திருப்பரங்குன்றம் மலையில் ஏறி அந்த சர்வேகளில் தீபத்தை ஏற்றியே தீரணும், பத்து பேரை கூப்பிட்டு போங்க, சிஎஸ்எஃப் படை வீரர்களையும் நான் அனுப்பி வைக்க போங்க, போய் ஏற்றுங்க, ஏற்ற விடலையா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அப்படின்ட்டு ஒரு நபர் பெஞ்சு அதை உத்தரவிட்டுச்சுது. அரசு மேல்முறையீடுக்கு போனப்போ நாம் இனிமே வந்து அரசு நீதி பரிபாலனும் அப்படி தான் பேசிக்கிட வேண்டியிருக்க தவிர மற்றபடி ஒரு நீதிபதியை நீதிபதி பெயரை சுட்டுவதோ இல்லை நீதிபதியை பற்றி பேசுவதோ வந்து கோர்ட் அவமதிப்பாக மாறிடுத கூடாது. அப்படிங்கிறதுனால நம்ம கவனமாக பேசுதோம். நாங்கள் அவதூறு பண்ணணுங்கிற நோக்கம் நமக்கு அறவே இல்லை. ஏன்னா நம்ம வந்து ஜனநாயக நாட்டில் தான் இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு பல உதாரணங்கள் இருக்கிறது அப்படின்னு நம்ம நம்பலாம், நம்பணும். ஏன்னா பெரிய அளவில் இருந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. ஐநூறு ஆண்டுகளுக்கும் மிகையாக இருந்த பாபர் மசூதி இருந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. ஆனால் எப்படி இடிக்கப்பட்டது? ஐயையோ, ஒரே நாள் மழையில் கரைந்து விழுந்து விட்டது. அதன் பின் தான் அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, அப்புறம் இந்த உமாபாரதி இவர்கள்லாம் போய் ராமர் வந்துட்டார், ராமர் வந்துட்டார், ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு கிடந்து கூவோ கூன்னு கூவி அங்கே ராமர் சிலையை கொண்டு வச்சு சாமி கும்பிட ஆரம்பித்தாங்க. மற்றபடி பாபர் மசூதி கடப்பாறை, மண்வெட்டி, வேற இந்த சுத்தியல், அதே மாதிரி சம்மட்டி, இதை வச்சுலாம் நெவர். இப்போ என்ன வந்து புல்டோசர், இப்போ அங்கே வந்து புல்டோசர் வெஸ்ட் இண்டீஸ், அதாவது விண்டீஸ் மண்டேன்னு இருக்கார், அவர் புல்டோசர் கொண்டே எல்லாத்தையும் இடிச்சிடுவார். நிறையா வீடுகளை அப்படி தான் இடிச்சுக்கிட்டு வராருன்னு வைங்களேன். அப்படிங்கும்போது புல்டோசர் வச்சு இடிச்சிருப்பார். அப்போ வந்து கடப்பாறை கம்பி, கடப்பாறை கத்தி, கபடான்ட்டு அதைத்தானே வச்சு இடிக்க முடியும் அப்படின்னு இடிக்கலை, இடிக்கவே இல்லை. அது பல பேர் மேலே வழக்கு நடந்துச்சு. ஆனால் அப்படி யாருமே எதையுமே செய்யலையே. உச்ச நீதிமன்றத்தில் சத்தியம் வாங்கிட்டுலாம் போனாங்க, சத்தியம் செய்து விட்டுலாம் போனாங்க. பாபர் மசூதிக்கு எந்தவித ஆபத்தும் எங்களால் நேராது, எங்கள் யாருமே அதை ஒன்றும் செய்ய மாட்டோம், நாங்கள் ராமரை மட்டும்தான் வணங்குவோம், அவருக்கு மட்டும்தான் மணியாட்ட போகிறோமே தவிர மற்றபடி வேற யாருக்குமே மணியாட்ட போகலை, நாங்கள் பாபர் மசூதியை தொடவே மாட்டோம். கல்யாண் சிங் அரசு மீது சத்தியம் சத்தியம் அப்படின்னு சத்தியம் பண்ணிட்டு உச்ச நீதிமன்றத்தில் சத்தியம் பண்ணிட்டு போய் போய் இடிச்சாப்பிட்டாங்கய்யா. இடிச்சிருந்தா தான் அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, உமாபாரதி இவங்கெல்லாம் களியில தின்னுக்கிட்டு இருக்கணும். கோர்ட் அதெல்லாம் சொல்லியிருக்கும். அப்படி இல்லை, இடிக்கல. பெருமழைங்க, கனமழை. அதில் அப்படி ஐநூறு அறநூறு ஆண்டுகளுக்கு முன்ன உள்ள பாபர் மசூதின்னொடனே அந்த கனமழையில் கரைஞ்சி காணாமல் போயிடுச்சு. ஒருவேளை ராமருடைய வீட்டை போவாரா இருக்கலாம், எல்லாம் செய் ஸ்ரீராமுடைய வீட்டை போறா இருக்கலாம். நக்கலுக்காகவே சொல்லலைங்க. நம்ம அரசியல் அமைப்பு, பாதுகாப்பு சட்டங்கள் இப்படிலாம் இருக்கு. பெரும்பான்மையோரின் மன உணர்ச்சிக்கு ஏற்ப இந்த நீதி வழங்கப்படுகிறது. நீதி நீதியாக வழங்கப்படாது, பெரும்பான்மையோருடைய மன உணர்ச்சிக்கு தக்க இந்த நீதி வழங்கப்படுகிறது. இதுக்கு பேர் என்ன? Selective justice. Selective justice, வேற ஒன்றும் இல்லை. அதாவது தன்னுடைய உள்ள கிடக்கை எல்லாம் புஷ்ஷிங், வெளிப்புற அழுத்தம், எதனாலோ இப்படிப்பட்ட ஆதாய சூதாடிகள் நிறைந்த உலகமடா அப்படின்னு பிரிதோர் உலகத்தை நம்ம சொல்ல. இப்போ ட்ரம்ப்லாம் வெனிசுலா அதிபரை நாடு கடத்திக்கிட்டு போய் கைது பண்ணி வச்சுருக்கிறதெல்லாம் வந்து எந்த விதத்திலும் முறையில் நம்மளாம் கடுமையாக இந்த விஷயத்தை கண்டிக்கிறோம். நம்ம ஒரு சமூக ஆர்வலருங்கிற முறையில் இதெல்லாம் கண்டிக்கிறோம். இந்திய அரசு ஒருபோதும் கண்டிக்காது, முதுகெலும்பற்ற அரசு அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது, கண்டிக்காது. ஆமாம், அவங்க வரி மேலே வரியை போட்டுருவான். அதுக்கு எதிராக நம்ம எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடிய பத்தலை நமக்கு. ம் அதனால் வந்து நம்ம கண்டிக்க முடியாது. ம் அதெல்லாம் கண்டுக்கக்கூடாது. நமக்கு ஒரே நோக்கம், செய் ஸ்ரீராம், செய் ஸ்ரீராம், செய் ஸ்ரீராம். ஆமாம், இங்கே ஒருத்தர் எல் முருகன் ஒருத்தர் பரத் மாதா கே பரத் மாதா கே கூட்டத்தில் இருந்து ஜேன்னு சத்தவருன்னு பார்த்தா கூட்டத்துக்காரன் அடா நீ என்னடா கத்துற ஆ வெறுமுட்டி அப்படின்னுட்டு அவன் பாட்டு இருக்கான். அப்புறம் இவங்க என்ன செய்வான், அவன் அவன் வந்த வேலை முடிஞ்சால் அவன் பாட்டு எந்திரிச்சு போய்கிட்டு இருப்பான். நீ காசை கொடு போய்கிட்டு இருக்கப்பான்ட்டு அவன் இருப்பான். நீ காசை கொடுத்து கூட்டின கூட்டம் தான். எல்லா கட்சிக்காரத்தான் செய்தாங்கனாலும் நீ அப்படின்னா தான் உனக்கு கூட்டம் வரும், அது நமக்கு தெரியும்ல. சரி, அது போட்டும் விடு. எல் முருகன் பாடு அப்படி ஆகிப்போச்சு. இப்போ அதுக்கு வீடியோ போட்டுலாம் காட்டணுமா? அதெல்லாம் வேண்டாம், மக்கள் நம்பிக்கிடுங்க, நம்பிக்கையே எனக்கு தெரியும். இந்த இப்போ இந்த திருப்பரங்குன்ற விவகாரத்தில் உள்ள அந்த நெளிவு சுழிவுகளில் வந்து இப்போ என்ன நீதி நீதி பரிபாலன முறையில் என்ன சொல்லியிருக்குன்னா, அந்த தீர்ப்பு, அதாவது அரசே இது ஒரு அரசியலாக பார்த்து விட்டது. அரசு அரசியலாக பார்த்து விட்டதுனால தான் இந்த பிரச்சனைக்கு அரசு காரணமாகிவிட்டது. ஆமாம், ஏன்னா இது அர அரசியலாக பார்க்கக்கூடாது. ஏன்னா அவன் இப்போ ரீலொகேட் பண்ணு ரீலொகேட் பண்ணுன்னு ஒரு நாய், எச்ச நாய் கிடந்து கத்தும். ஆ தர்காவை ரீலொகேட் பண்ணுன்னு ஒரு எச்ச நாய் கிடந்து கத்துது. அது அரசியல் இல்லை. ஒரு இந்து கூட திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டான், மானம் சூடு சொரணை இருக்க இந்து திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டான் அப்படின்னு வெறியேற்றக்கூடிய பதிவுகளை தொடர்ந்து இணையதளங்களில் பதிவு பண்ணிக்கிட்டு வராங்க. அது அரசியல் இல்லை. அரசு ஒரு பிரச்சனை வராமல், மக்களுக்குள் பிணக்கு வராமல் இணக்கமான சூழ்நிலை நிலவ வேண்டும், அமைதி நிலவ வேண்டும், யாருடைய பொருளாதாரமும் பாதித்து விடக்கூடாது, எந்த உயிருக்கும் எந்த சேதமும் ஏற்படுத்தி விடக்கூடாது என்பதில் கங்கணம் கட்டி கொண்டு இருந்து அதை காப்பாற்றினால் அரசுக்கு அரசியல் லாபம் இருக்கு அப்படிங்கிற முத்திரை குத்தப்படுது. இந்த முத்திரையை நல்லா கவனிச்சுக்கிட்டு இப்படி ஒரு முத்திரை குத்தப்படுது. இந்த மாதிரி முத்திரை குத்தக்கூடிய அளவில் இருப்பவர்கள்லாம் யாருன்னா, நூலை மையமாக வைத்து அவர்களுடைய அதிகார பரிபாலனத்தை செலுத்தக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இதில் நல்ல கவனமும் அதைத்தான் கவனிக்கணும். அங்கே தர்கா அருகில் இருக்கிற ஐம்பது யார்டுகளுக்கு யார்டு தூரத்தில் இருக்கக்கூடிய தூண் தீபத்தூணே அல்ல, அது சர்வே கல்லு தான். அது அந்த மாதிரியான கல்லுலாம் நிறைய இடங்களில் இருக்கிறது. அது சர்வே கல்லு தான். அரசும் சர்வே கல்லுன்னு சொல்லியிருக்கு, மற்ற தொல்லியல் துறையும் அதைத்தான் சொல்லியிருக்கு. இவங்களுக்கு இவர்கள் பார்வைக்கு, அதாவது ஒரு அந்த நீதி வாக்கியப்படி உயரமான இடத்தில் போய் தீபத்தை ஏற்றினால் காடு பூரா இருக்க மக்களெல்லாம் பார்த்து கொள்வார்கள் அப்படின்னு அந்த நீதி அந்த நீதியின் வரி அப்படி சொல்லுது. அந்த நீதியின் வரி வந்து எல்லாரும் பார்க்கறதுக்கு ஏதுவாக இருக்குமா, உயரமான இடத்தில் தீபம் ஏற்றுவது தான் எல்லாரும் பார்க்க பார்ப்பதற்கு ஏதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லுது. இப்போ ஒரு வீடு இருக்குது, பொதுவாக ஒரு சின்ன கருத்து, ஒரு வீடு இருக்குன்னு வச்சுக்கிடுங்களேன். அந்த அந்த வீடு குச்சில் வீடு, ஆனால் அது ஊர்லேயே அதுதான் உயரமாக இருக்கிறது. கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும்.
நம்ம கோயிலில் ஏற்றிடுவோம், ரைட்டு. காற்று ஓங்கி அடித்து விட்டா, இது ஒரு உதாரணத்துக்கு தான், காற்று ஓங்கி அடித்து விட்டா பாதுகாப்பு ஏற்பாடுகளை அரசு தானே செய்ய வேண்டும். எல்லா ஏற்பாடுகளையும் அரசு அரசு தானே செய்ய வேண்டும். இதையும் யோசிக்க வேண்டும் அல்லவா? இல்லை இப்படியும் ஒரு பிரச்சனை வரும் அப்படிங்கிறத யோசிக்கணும்ல. ஏ மலையா அதெல்லாம் ஒன்றுமே செய்யாதியா, அதெல்லாம் காற்று அடித்தாலும் எது அடித்தாலுங்க அதெல்லாம் ஒன்றுமே செய்யாதியா அப்படின்னா, அப்போ மலைகள்லாம் தீ பிடிச்சி மரங்கள்லாம் கருப்போகுது, அரிய வகை தாவரங்கள் அரிய வகை மூலிகை செடிகள்லாம் கருகி போகுது, அது எப்படி? ஏ அது வேற, அது வந்து இயற்கை சீற்றம். இது வந்து இதை ஏற்றாவிட்டால் கடவுளுக்கே குற்றம், குற்றம் இழைத்தவர்களாகிவிடும். ஆமாம், உற்ற துணையாக இருந்தாலும் சரி, குற்றம் குற்றமே, அதில் மாற்றே இருக்கக்கூடாது. அதுதான் குற்றம், அதில் மாற்றே இருக்கக்கூடாது. நம்ம நட்டம் யாருக்கெல்லாம் சொல்லலை, அது மக்களுக்காக இருந்தால் நமக்கு என்னங்க, எந்த மக்கள் நட்டப்பட்டால் நமக்கு என்ன அப்படிங்கிற கருத்தியல்ல நம்ம இல்லைங்க. யாரோ இருக்காங்க, யாரோ இருக்காங்கன்னா எதுக்காக இருக்காங்க? வட மாநிலங்களில் பாருங்க, இஸ்லாமியர்கள் மீது வெறித்தனமான தாக்குதல், கிறிஸ்தவர்கள் மீதும் தாக்குதல் இந்த புத்தாண்டுக்கு ஆரம்பித்து அந்த வேலைகளும் நடந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து தலித்துகள் மீது கடுமையான தாக்குதல் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது. அதெல்லாம் வந்து தேர்தல் வரும்போது மெழுகி பூசிக்கொள்கிறார்கள். அது எந்த விதத்தில் பூசிக்கொண்டு எப்படி வாக்களிக்கிறார்கள்னா அது இவிஎம் கையில் இருக்கிறது, அது எப்படி வேணுமானாலும் வாக்களித்து விடுவார்கள். அந்த நிலை இருக்குது. இப்போ நம்ம அதை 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 அந்த விரிவுக்குள்ளே போக வேண்டாம், நம்ம வந்து திருப்பரங்குன்றம் இஷ்யூவில் மட்டும் வரணும். இப்போது இதில் ஒரு நல்ல காரியமாக, அதாவது நல்ல காரியம் என்று நாம் எதையும் சொல்லலைங்க, அந்த வாசகத்தில் இருப்பது என்ற நல்ல காரியமாக என்னென்னா, தனிநபர் யாரும் தீபம் ஏற்றக்கூடாது. தொல்லியல் துறையோ இல்லை தேவஸ்தானமோ அரசோ தான் ஏற்றுவதற்கு வேணும். ஆட்களெல்லாம் கூட்டமாக கூட்டிகிட்டு போகக்கூடாது, இவங்களில் யாராவது தான் ஏற்றணும். ஆமாம், ஆனால் தர்காவுக்கு அருகில் ஏற்றண்டா, கொஞ்சம் அங்கால இருக்கிற தூணில் ஏற்றுங்க, அது அப்படித்தான் ஏற்றணும், இதில் அரசியல் கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த நீதியின் வாசகங்கள் அப்படி வருதுன்னு வச்சுக்கிடுவோமே, அந்த நீதியின் வாசகங்கள் அப்படி வருது. இதெல்லாம் வந்து அந்த தூண் என்பது வந்து அது வந்து கோவிலுக்கு சொந்தமானது. தர்கா இருக்குது, இன்னும் சிவன் கோயில் இருக்குது, இன்னும் வேறு கோயில்கள் இருக்கிறது, அந்த மலைகளில் வேற கோயில் இருக்குது, முருகன் கோயிலும் இருக்குது. ஆனால் மொத்தத்தில் இந்துக்களுக்கு பாத்தியப்பட்டது. தர்காவுக்கு வந்து குறைந்த அளவு தான் பாத்தியப்பட்டது. அதாவது வரப்பு விளைஞ்சா நான் என்னுடைய ஓன் பிரதர் சொல்லுவான், வரப்பு விளைஞ்சாப்பா நான் சாப்ப சா சாப்பிட போகிறேன். ஆ இல்லைனாச்சு நீ சொல்கிறதெல்லாம் சரிதான், ஆனால் வரப்பு ஒரு முழத்துக்கு இங்கே வெட்டி வந்துட்டியே அப்படின்னு சொன்னால், நான் எங்கப்பா வெட்டுனேன், அது தொழில அப்படி வட்டி லைட்டாக ஏறி அப்படி கரைஞ்சிட்டு நான் வரப்பு விளைஞ்சி சாப்பிடுதம்மா. ஏன்னாச்சும் வரப்பு கிட்டத்தட்ட நூறு மீட்டர் நீளத்தில் இருக்குல்ல, அது இதாயிடுச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு முழம் போனால் செண்டு கணக்கில் போயிருமே, மூடை கணக்கில் வந்துருமே நெல் அப்படின்னு நம்ம மறு கேள்வி வச்சோம்னா அவர் பிட்டத்தை தடவிக்கிட்டு அப்படி போய்கிட்டு இருப்பாருன்னு வச்சுக்கிடுங்களேன். அது ஒரு இது. இப்போ இதில் வந்து குறிப்பாக நான் வேற யாரையும் குறிப்பிடலை, அது வேற ஒரு நபர். ஆனால் என்னுடைய பிரதர்னே குறிப்பிட்டிருக்கேன், அது வேற ஒரு நபர். அந்த மாதிரி போய்கிட்டு இருப்பாருன்னு வைங்களேன். அப்போ அது வந்து ஆசையினுடைய வேலை, ஆசை அபிலாசை அப்படி இருக்குது. அந்த மாதிரி இருக்குன்னா அதெல்லாம் நம்ம வந்து கண்டுக்கப்படாது. ஏன்னா நாம் வந்து ஒடுக்கப்பட்டுனா ஒடுக்கப்பட்டவங்க தான். யாருக்கு என்ன ஆசைகள் இருக்கோ அந்த ஆசைகள் அவர்கள் மெஜாரிட்டியாக இருந்தால் அதை நிறைவேற்றும் இடத்தில் மற்றவர்கள் இருப்பார்கள். அந்த மாதிரி தான் இப்போ ஹிட்லரையே கடவுள் அப்படின்னு சொன்ன நீதிமன்றமும் இருந்திருக்கு அந்த காலத்தில். ஏன்னா அதிகாரம் அவங்க கையில், அப்படித்தான் சொல்லப்படும். இப்போ ஒரு புராண கதையில் கூட சொல்லுவாங்கல்ல, ஒரு சிறு பாலகன் வந்து தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் நாராயணர் அப்படின்ட்டுருவான். இவர் வந்து அப்பகாரது வந்து இல்லைப்பா ஏன் பேரை தான் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீனும் அதே மாதிரி சொல்லு அப்படின்னா அவன் நாராயணன் பேரை தான் சொல்லுவேம்மா. இவர் இவர் பேரை தான் மற்ற எல்லாரும் சொல்லுவாங்க, மந்திரிகள் எல்லாருமே, நாட்டு மக்கள், மந்திரிகள், தேவர்கள் எல்லாருமே இவர் பேரை தான் உச்சரித்து தெய்வமேம்பாங்க. அப்போ அதிகாரத்தின் பலம் அப்படி இருக்குன்னு அப்பவுமே புராணத்தில் புராணத்தில் அது பொய்யாவே இருந்துட்டு போனால் கூட சொல்லி வச்சிருக்காங்கல்ல, அதை நம்ம இந்த இடத்துல ஞாபகப்படுத்த வேண்டியிருக்குல்ல. இப்போ உமர் காலித் இருக்கார். உமர் காலித் அதாவது என்ஆர்சி சட்டங்களுக்கு எதிராக போராடி ஜெயிலில் அஞ்சு வருஷமாக இருக்கார். அவருக்கு ஜாமீன் மறுக்கப்பட்டிருக்கு. முகாந்திரம் இருக்கிறது. எது? அவர் தேசிய பாதுகாப்புக்கு எதிராக, இந்தியாவின் இறையாண்மைக்கு எதிராக பேசினார் என்பதற்கு முகாந்திரம் இருக்கிறது.
அப்படின்னு ஜாமீன் கொடுக்க மாட்டாங்க. இன்னும் வேறு எந்த விசாரணையும் நடக்கலை, விசாரணையே நிலுவையில் தான் இருக்குது. சார்ஜ் ஷீட் எதுவும் தாக்கல் பண்ணலை, ஒன்றும் பண்ணலை. ஆமாம், என் பேர் போட்டாங்க, உள்ளே பிடிச்சி வச்சாங்க. ஜாமீன் உச்ச நீதிமன்றமே கொடுக்க முடியாதுன்னு மறுத்திருக்கு மறுத்திருக்கு. இன்னும் ஒரு வருஷம் கழித்து வேணா ஜாமீன் கோரலாம். அதுக்கு தனியாக ஜெயிலில் இரு, நீ இருந்தா என்ன, எங்களுக்கு என்ன, இரு. சட்டத்தில் எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்கக்கூடாது. நீ வந்து சும்மா இருக்கணும். மன பெரும்பான்மையினருடைய உணர்ச்சி என்ன? அந்த கூட்டத்திலே ஒருத்தன் துப்பாக்கி எடுத்து ரவுண்டு கட்டி சுட்டிருக்கான், அவனுக்கு என்ன பரிசு? அவன் இன்னைக்கு எம்எல்ஏ. அது எதனால? அவன் பெரும்பான்மையில் ஒரு ஆள். இப்படி இருக்குங்க. என்னங்க, நேரடியாக பேசவே முடியாது, எதையுமே நேரடியாக பேச முடியாத நிலையில் இந்தியா இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது. ஏன்னா அப்படி தான் இருக்கு, அதனால சொல்லக்கூடாது. இப்போ நம்ம ட்ரம்ப் இருக்காரு, அவர் பாருங்க, வெனிசுலாவை க கைப்பற்றி அங்குள்ள வெ வெண்ணெய் வளங்களெல்லாம் கொள்ளையடிப்பதற்காக அந்த அதிபரையே கைது பண்ணி கொண்டு போயிட்டார். இதெல்லாம் என்னது? பெரிய எண்ணெய் தனம் தானே, தன்னால் எல்லாம் முடியுங்கிற தனம் தானே. இந்த மாதிரி நிலைமை ஜனநாயக நாட்டிலும் நடக்கு அப்படிங்கிறது இப்போ கவலைக்குரிய விஷயமா இருக்குது. இப்போ வந்து இந்த தீர்ப்பு வந்து நம்ம அங்கே இங்கே சுட்டி காட்டி வந்தால் கூட அது சொல்வது நீங்கள் அதுதான் தீபத்தூணு, தீபம் ஏற்றுங்க ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கு. ஏற்கனவே தனி நீதிபதி கொடுத்த தீர்ப்பு சரியானதுங்கிற நிலைப்பாட்டில் தான் அந்த தீர்ப்பு இருக்குது. அதற்கு கார்த்திகை தீபத்துக்கு தான் தீபம் ஏற்றுங்க, தனிநபர் போய் தீபம் ஏற்ற முடியாது, கூட்டமாக போகக்கூடாது, அது தொல்லியல் துறையோ அரசு சார்ந்த நிறுவனமோ தேவஸ்தானமோ தான் தீபம் ஏற்றுற முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்தரவும் இருக்கிறதுனால அரசு இது சம்பந்தமாக மேல்முறையீடுக்கு செல்லும் என்பதில் ஐயமில்லை. அது முன்ன பின்ன செல்லலாம், எப்போ வேண்டுமானாலும் செல்லலாம், ஒரு மாதத்தில் செல்லலாம், அல்ல ஒரு வருடத்திற்குள் செல்லலாம், அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நாம் இதில் மேல் கருத்தாக சொல்ல வேண்டியதை பேசிட்ட மக்களை, நீங்கள் முடிவெடுக்க வேண்டிய அனைத்து பொறுப்பும் மக்களுடைய கைகளில் தான் இருக்கிறது.